தோற்போம் என்று தெரிந்தும் போராடி தோற்றமான மறவர்களின் பேரங்க நாங்க.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
பரவாயில்லடா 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 பரவாயில்லடா.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற.
ஏய், தோற்றாலும் செத்தாலும் இந்த மண்ணில் வீர மறவர்களாக விழுவோம்.
இது அது இல்ல.
தமிழ் மக்களே, எனது வீர தமிழ் நெஞ்சங்களே.
எங்க ஐயா ராமதாஸ் வந்தார். ஆ தமிழர் இல்ல படையாச்சி.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
எங்க அண்ணன் திருமாவளவன் வந்தாரு. நான் தமிழர் இல்ல நீ பறையன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
இந்த சகதிக்குள் சிக்காத ஒரே ஒரு மகன் நிற்கிறேன் என்றால் உங்கள் முன்னாடி நிற்கிற உங்கள் மகன் சீமான் தான்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
ஏன் நீங்க ரோஷினி நாடாருன்னு போட்டிருக்கீங்கிறதுக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்கா பாரு. நான் ஏன் என் குடி அடையாளத்தை நான் இல்லை நான் போடுறேன்? நாங்கள் என்ன தொழில் செஞ்சோம், நான் எங்கள் பூர்வீகம் எது, நான் எங்கள் வேறு எது, என்னை தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு அதில் ஒன்றும் இழிவில்லையேன்னு எழுதி வச்சுக்கப்பி.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
வாடா குறப்பையில. ஆமாடா நான் தான்டா குறவேன். என்னடா
நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
அப்படின்னா அப்படி திமுன்னா தான் சரியா வரும். ஐயா நாங்க குறை வருங்க ஐயா.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இதுல என்ன இழிவு இருக்கு?
இந்த சகதிக்குள் சிக்காத ஒரே ஒரு மகன் நிற்கிறேன் என்றால் உங்கள் முன்னாடி நிற்கிற உங்கள் மகன் சீமான் தான்.
என்ன எல்லாம் பேசுவான். ஆ சீமா ஆமாடா, எங்க அப்பன் பனையேறி தான்டா என்னை படிக்க வச்சான். பனையேறி தான் எங்க அப்பன். என்ன உனக்கு என்ன பிரச்சனை?
போட்டேன்.
அந்த ஆள் என்ன சொன்ன?
கார்த்திக் வந்த போது ஆ தமிழன் கட்சி ஆரம்பிச்சு இல்ல தேவர். சரத்குமார் வந்தார், ஆ தமிழர் இல்ல நாடர்.
சொன்னேன்.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல இதுல
இந்த சகதிக்குள் சிக்காத ஒரே ஒரு மகன் நிற்கிறேன் என்றால் உங்கள் முன்னாடி நிற்கிற உங்கள் மகன் சீமான் தான்.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
ஒரே நிலம், இது உன் நிலமடா.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிடுவ போல இருக்கு.
நீனு நானும் ஒரு ரத்தமடா. யாரு மேல கீறி நானும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் பத்து மரம்.
பிரமாதம். கவிதை கவிதை.
பாட்டு சாதி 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 சாதியை பார்க்காதே, எதையாவது சாதிக்க பாரு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.